பிக் பாஸ் விஜய் தொலைக்காட்சியில் மிகவும் பிரபலமாக ஓடிய ஒரு நிகழ்ச்சி. நூறு நாட்கள் ஆண் பெண் போட்டியாளர்கள் ஒரே வீட்டில் இருப்பதா என நிகழ்ச்சி ஆரம்பத்தில் நிறைய கேள்விகள், சர்ச்சைகள் எழுந்தன. ஆனால் இப்போது அப்படி இல்லை. முதல் சீசன் வெற்றியை தொடர்ந்து ஏழு சீசன்கள் ஒளிபரப்பாகிவிட்டது. கடைசியாக ஏழாவது சீசனில் எந்த சீசனிலும் நடக்காத விஷயமாக வைல்ட் கார்டு மூலம் நிகழ்ச்சிக்குள் என்ட்ரி கொடுத்த சீரியல் நடிகை அர்ச்சனா டைட்டில் வென்றார். அதோடு ஏழாவது சீசனில் நிறைய புதிய விஷயங்களும் இடம்பெற்றிருந்தது. இந்த வருட இறுதியில் எட்டாவது சீசன் குறித்த தகவல் வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பிக் பாஸ் ஏழாவது சீசனை வென்ற அர்ச்சனா அதன் பிறகு எந்த ஒரு சீரியலோ படமோ கமிட்டாகவில்லை. அதற்கு மாறாக நிறைய தனியார் நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வது, சுற்றுலா செல்வது என பிஸியாக இருக்கிறார். அண்மையில் அவர் ஒரு நிகழ்ச்சிக்கு அவருடைய காதலர் என கூறப்படும் சீரியல் நடிகர் அருணுடன் இணைந்து சென்றுள்ளார். அவர்கள் இதுவரை அதிகாரப்பூர்வமாக தங்களது காதலை வெளிப்படுத்தவில்லை. இந்த நிலையில் இருவரும் ஜோடியாக இருக்கும் புகைப்படம் முதன்முறையாக வெளியாக ரசிகர்கள் கியூட் ஜோடி என கமெண்ட் செய்து வருகிறார்கள்.